வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயாவுக்கு பிறந்த நாள் வருது. அப்போ முத்து வந்து அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, எப்பா நாளைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை பயங்கர சந்தோஷமாக, ஏ விஜயா உனக்கு நாளைக்கு பிறந்த நாளா அப்படிங்கிறாங்க. எனக்கு மறந்தே போச்சுங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு மறந்தாலும் உன் பையனுக்கு மறக்கலை அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, மனோஜ் எப்போவுமே அதை ஞாபகம் வச்சுருப்பான், மனோஜ் உங்கள்கிட்ட சொன்னானா அப்படிங்கிறாங்க. உடனே அவன் எங்கே சொல்ல போகிறான் அப்படின்ட்டு இருக்கும்போது மனோஜ் வராங்க. டேய் மனோஜ், நாளைக்கு என்ன நாள்டா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நாளைக்கு புதன்கிழமைம்மா அப்படிங்கிறாங்க. டேய் கூறு கட்டவனே, வேறு எதுவும் நல்ல விசேஷ நாள் கிடையாதா அப்படிங்கிறாங்க. என்னதும்மா அப்படிங்கிறாங்க. என்ன சார்ந்து எதுவும் நல்ல நாளா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்னம்மா நல்ல நாள், உங்கள் கல்யாண நாள் இல்லையே அப்படிங்கிறாங்க. டேய் என்னோடய பிறந்த நாள்டா அப்படிங்கிறாங்க. அம்மா ஆமாம் ஆமாம் மறந்துட்டுமா அப்படிங்கிறாங்க. பார்த்தியா விஜயா, மனோஜ் அப்படி தான் இருக்கான். ஆனால் முத்தை நீ என்ன தான் பிடிக்காமல் நீ நடந்துக்கிட்டாலும் உன் மேலே பாசம் அவன் தனியாக வச்சுருக்கிறான், உன் பிறந்த நாளை நினைவு வச்சுருக்கிறான். அவன் காரு ஒரு சூழ்நிலையில் ஸ்டேஷனில் நிற்குது, அந்த மனநிலையிலும் கூட அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன் அதனால் சொல்லியிருக்க மாட்டான், அவன் கார் வந்து உள்ளே இருக்குது, நாங்கள் எதையும் பேசி அவனை இது பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால் அவங்க வந்து தப்பிக்கிறதுக்காக சொல்லியிருப்பான் அப்படிங்கிறாங்க. விஜயா உன் புத்தி யாருக்கும் வராது அப்படின்ட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, எப்பா அம்மா இந்த மாதிரி சுப்பிரபாதம் பாடுறது ஒன்றும் புதுசு இல்லைப்பா, விடுங்க, வண்டி எடுக்கிறது பெரிய மேட்ரு இல்லை, ஃபைன் கட்டினா தரதான் செய்யணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீல்கிட்டையும் பேசியிருக்கேன், அவர் எடுத்தாரேன்னு சொல்லியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அதிகாரி வந்து ஒரு மீட்டிங் போயிருக்காராம், நாளைக்கு தான் வருவாராம், அதனால் பார்த்துக்குறேன்ப்பா. ஆனால் அம்மாவுக்கு நாளைக்கு தான் பிறந்த நாள், சிறப்பாக கொண்டாடணும்ப்பா, கேக்கெலாம் நான் ஆர்டர் பண்ணிடுறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, சரி சரி பண்ணிடு பண்ணிடு அப்படிங்கிறாங்க. பண்ணிடு பண்ணிடுவா அப்படிங்கும்போது சரி நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் நீ வந்து கேக் ஆர்டர் பண்ணுடா அப்படிங்கும்போது, ஆஹா நம்ம ஆர்டர் பண்ணால் நம்மளாக காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா முத்தே பண்ணிடட்டும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் நம்மளே பண்ணிடலாம், ஆன்ட்டிக்கு நம்ம விலை கூடன கேக்காக வாங்கலாம், அது போக நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணியை பார்க்குறாங்க விஜயா, ஏன் ஆண்டி இப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா உன் சொந்தக்காரங்களாம் இங்கே இல்லைல்ல, அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ உனக்கு நைட்டு எதுவும் கனவு எதுவும் இல்லைல்லாமா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீ எதுவும் பார்த்தியா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இப்போலாம் நல்லாவே தூங்குறா, நான் இப்போ அவள் பக்கத்தில் தூங்குறதில்ல, அவள் தள்ளிடுவான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கீழே தான் படுத்து கிடக்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா சரி ரைட்டு. அப்போ விஜயா வந்து பார்வதிக்கு ஃபோன் அடிக்காங்க. பார்வதி வீட்டு வரைக்கும் வந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம், நானாக வரல வீட்டுக்கு, உன் வீடு வேறு பேய் வீடு அப்படிங்கிறாங்க.
என்ன பார்வதி நீ எப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் வரதுக்கு பயமாக இருக்குது, ரோஹிணியோட அப்பா வந்து பயங்கரமாக உக்கர தாண்டவம் ஆடுதாரு, இது லாயக்கப்படாது, நான் வரலை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ வா அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா நீ, உனக்கு பிறந்த நாளுன்னா ஒரு கேக்கை வந்து என் வீட்டில் வந்து தாயேன், அதுக்கு எதுக்கு என்னையை கூப்பிடுது, அது இன்றைக்கும் பிறந்த நாள் இல்லை, பிறந்த நாள்னாவது நிறைய பேர் வருவாங்க, நான் நைஸாக தப்பிச்சு வீட்டுக்கு வந்துடலாம், இப்போ எதுக்கு நீ கூப்பிட்ற அப்படிங்கிறாங்க. நீ வாயேன், நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், புது ட்ரெஸ் எடுக்கணும்ல, இல்லை நான் புதுசாக 4-5 சேரீ வாங்கியிருக்கேன், அதுக்கு எது கட்டினா நல்லாயிருக்குன்னு உன்கிட்ட கேட்டால் தான் நல்லாயிருக்கும், நீ வாயேன் அப்படிங்கிறாங்க. பார்வதி அங்கேருந்து கிளம்பி விஜயா வீட்டுக்கு வராங்க. விஜயா வீட்டுக்கு வரும்போது ஒரு வகையான பயத்தோடயே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்து நிற்காங்க. ரோகிணியை பார்க்குறாங்க. ஆண்டி ஆண்டி என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. திடீர்னு ரோகிணியோட ஃபோன் வந்து ஒரு மாதிரி வைப்ரேஷனில் வந்து அதிர்வு வருது. அதை பார்த்துட்டு இங்கே ஒரு மாதிரி பயந்து போய் ஆ அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது தினேஷ் கால் பண்ணுறாங்க. ஆகா இவன் தொல்லை முடிஞ்சுன்னு நினச்சா மறுபடி கால் பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி பதறுதாங்க. பதறினோன்னே ஆகா பேய் வந்துருச்சு, நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்வதி மொள மொளன்னு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. ஏ பார்வதி பார்வதி அப்படிங்கிறாங்க. பார்த்தல உன் மருமகளுக்கு பேய் வருது, சரியே வராது அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி சொல்லுத அப்படிங்கிறாங்க. ஆமாம் சரியாக தான் சொல்கிறேன், நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் உன் வீட்டுக்கு வரேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் எந்த சேரீ தான் நான் கட்டுறதுங்கும் போது, நீ புதுசாக சேரீ வாங்கி கட்டு, ஏன்னு கேட்டால் உன் சம்மந்தி அங்கே தான் இருக்காங்க, பழைய புடவையெல்லாம் அவர் பார்த்துருப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லி கடையில் போய் புது சேரீ வாங்குறாங்க. வாங்கிட்டு அங்கேருந்து ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி நான் ஒரு சேரீ எடுக்க வந்தேன், 15,000 ரூபா கேட்குறாங்க, என்கிட்ட 12,000 ரூபா தான் இருக்குது, ஒரு 3,000 ரூபா உடனே போட்டு விடுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ இவங்க வேறு, நான் இருக்க தொல்லையில் அப்படின்னு சொல்லிட்டு 3,000 ரூபா போட்டுறாங்க. அங்கே தினேஷ் மிஸ்டு கால் விட்டதுனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே, அவன் வேறு கால் பண்ணியிருக்கான், ஒரு வேளை வீட்டுக்கு வந்துடுவானோ அப்படின்னு சொல்லி வீட்டு வாசல்லாம் பார்க்குறாங்க, வரலை அப்படின்னு சொல்லி சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டி தினேஷ் எனக்கு புதுசாக கால் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. கால் பண்ணியிருக்கானா, அப்படி பண்ணியிருக்க மாட்டானே அப்படிங்கிறாங்க. இல்லை வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. தெரியாமல் கூட வந்திருக்கும், மறுபடியும் கால் பண்ணால் எனக்கு லைனுக்கு வா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சிட்டி அப்படிங்கிறாங்க. இங்கே கொஞ்சம் ஆறுதலாக இருக்காங்க ரோகிணி. இந்த மனோஜ் வேறு காலில் ஒரு 3 நாளாக வசமாக வாங்கி கால் வேறு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜயா வந்து புடவை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து எல்லார்ட்டையும் காமிக்கிறாங்க. காமிக்கும் போது மீனா நல்லா இருக்கு அத்தை அப்படிங்கிறாங்க. உன்ட்ட யாரும் கேட்கல அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா அவன் நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. மறுநாள் எல்லாரையும் கூப்பிட சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை அம்மா அவங்க வீட்டிலேருந்து எல்லோரையும் வர சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா இருக்கட்டும், அவங்க வந்தாங்கன்னா அத்தை ஏதாவது பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, ஏன் பிறந்த நாள்லாம் அவங்க வரக்கூடாது, பெரிய பெரிய ஆட்களை வர சொல்லியிருக்கேன், என் ஃப்ரெண்டு சுருதியோட அம்மா அவங்க வீட்டில் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் விஜயா பெரிய ஆளுக்கு வந்தால் தான் பிறந்த நாள் கொண்டாடணுமா, என்ன சின்ன பிள்ளையா அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க நான் பெரிய ஆளாக தான் வர சொல்லியிருக்கேன், ஏன் பிறந்த நாளுக்கு அப்படி தான் பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அவங்களுக்கும் 1000 வேலை இருக்கும், இவங்க பிறந்தநாளுக்கு வரணும்னு அவசியம் இல்லை மீனா விடு அப்படிங்கிறாங்க. எங்கள் விஜயா முறைக்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது, எல்லோரும் புறப்பட்டு தயார் நிலையில் இருக்காங்க கேக் வெட்டுறதுக்கு. அப்போ ஸ்ருதியோட அம்மா வந்து விலை கூடன்னு ஒரு வைர மோதிரம் போடுறாங்க. அப்போ என்ன சம்மந்தி, நானே உங்கள் சம்மந்தி ஒரு வைர மோதிரம் போடுறேன், உங்கள் பசங்க யாரும் உங்களுக்கு ஒன்றும் போடலையா அப்படிங்கும்போது ரவி வந்து ஒரு காப்பவுண்டில் மோதிரம் போடுதாங்க, மனோஜும் காப்பவுண்டில் மோதிரம் போடுதாங்க. இங்கே முத்துக்கு என்ன செய்யனே தெரில, கையில் காசு இல்லை. அப்போது மீனா வந்து பூ கட்டி துட்டு வந்து ஒரு 3000 கைக்கு வந்திருக்கு. உடனே ஏங்க இந்த 3000 கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்கிட்ட 3000 தான் இருக்குமா, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உன் 3000 யாருக்குடா வேணும், என் 2 பையங்களும் தங்க மோதிரம் போட்டாங்க, என் சம்மந்தி வைர மோதிரம் போட்டாங்க, அதுதான்டா என் லெவலு, இந்த 3000 ரூபா வாங்கினா எனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பார்வதி, உன் பையன் அவனால் முடிஞ்சதை தாரான், அவனுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது, அவன் காரு உள்ளே கிடக்கு, இப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து அவன் வந்து உனக்காக முயற்சி பண்ணுறான், இப்படி இருக்கும்போது நீலாம் பண்ணாத விஜயா அப்படிங்கிறாங்க. உடனே வந்தவங்க பூரா வந்து விஜயாவுக்கு வாழ்த்திட்டு கிளம்புறாங்க. அதில் 2 பேர் நிற்காங்க. விஜயா, நான் சொல்லுதுன்னு தப்பாக நினைக்காத, உன் சமந்தாரர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தவறிட்டார் அப்படின்னு நீ சொல்லுத, ஆனால் அவருக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நல்லதில்லை. நீ வேறு அவருக்கு ஒரு காரியம் செய்யாமல் நீ நல்ல பிறந்தநாள் கொண்டாடியிருக்க, கண்டிப்பாக அதனுடைய பிரதிபலனை நீ அனுபவிப்ப, அவருக்கு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதுபோக அவருடைய ஃபோட்டோவை வந்து நீ வந்து இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. நீ ஹால்லெலாம் மாட்டி மாலை போட்டு வச்சுருக்க, அது வேறு வந்து ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது மாலை போடும்போது ரொம்ப துடியாக இருக்கும், அதனால் வந்து நீ என்ன செய், அதை கழட்டி அந்த ரூமில் எங்கேயாவது மாட்டி வை அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஃபோட்டோவை கழட்டி ஓ ரூமில் மாட்டிக்கோமா, அண்ணா இருக்குமா சுத்தியல், அதை எடுத்துக்கோமா, அங்கே மாட்டிக்கோமா அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சுத்தியல் எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து கொண்டு போகிறாங்க. அங்கே போய் ஆணியை வந்து சொருகுறாங்க. சொருகி இது பண்ணும்போது சவுண்டு வருது. அப்போ மறுபடியும் தினேஷ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே ரோகிணியால் கடுப்பில் ஃபோன் எடுத்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா, மறுபடியும் இந்த ரோகிணிக்கு வந்து பேய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு போலையே, அந்த ஃபோட்டோவை கொண்டு அவர் ரூமில் கொண்டு மாட்டுன்னு தான் சொன்னேன், மாட்டினதுக்குள்ளே சம்மந்தி இப்படி உக்கிரமாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு ஃபோன் அடிக்காங்க. பார்வதி இந்த சாமிக்கு ஃபோன் அடித்து, சாமி என்ன சாமி அப்படிங்கிறாங்க. அவன் புருஷன் வந்து ஒழுங்காக வெளுத்திருக்க மாட்டார்னு நினைக்கேன், அதனால தான் அந்த பேய் போகல, இப்போது வந்து மாமியார் வந்து வெளுத்தா சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா, நீ வந்து வெளுக்கணுமா, ஒரு நாளைக்கு 10 வாட்டி வெளுக்கணுமா அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற பார்வதி, வெளுத்துற வேண்டியதான், இன்னுமே சரி வராது, நானும் ரோகிணி வந்து பாவமாக இருக்கேன்னு நினச்சேன், இன்னும் அப்படி பார்த்தா சரி வராது, நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு பண்ணிடு அப்படிங்கிறாங்க.
விஜயா அது போக வந்து இன்னும் கொஞ்ச நாளில் உன் சம்மந்தியார வந்து அது பூஜை பண்ணது மாதிரி பார்த்துக்கோ, அவர் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு பண்ணிடலாம், வேறு வழி கிடையாது, அப்படின்னா தான் அவர் சாந்தமாவார், அவர் சாந்தமானா தானே அவர் சொத்து நம்மளுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே விஜயா டேய் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. எங்கடா போயிருக்க அப்படிங்கிறாங்க. எம்மா கொஞ்சம் வெளில வந்தம்மா, என் ஃப்ரெண்டு வந்தாங்களா ஒரு காரில் விட போனேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீ வச்ச பரும்பு எங்கே அப்படிங்கிறாங்க. அதை ரோகிணி வந்து ஒடிச்சு போட்டாம்மா அப்படிங்கிறாங்க. சரி வரும்போது ஒரு பெரிய பரும்பு வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. எதுக்குமா அப்படிங்கிறாங்க. வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. ஒரு பரும்பு வாங்கிட்டு வராங்க. அம்மா இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குமா, இதை வச்சு நீங்கள் என்னம்மா பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இனிமேல் தான்டா இருக்குது. டேய் மனோஜ் நீ முதல்ல ஹாலில் உட்காரு அப்படிங்க. எதுக்குமா அப்படிங்கிறாங்க. நீ ஹாலில் உட்காருன்னா உட்காரு அப்படிங்கிறாங்க. இங்கே பரும்பு தூக்கிட்டு ரோகிணிகிட்ட போகிறாங்க. ரோகிணி அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. பின்னாடி மறைச்சி வச்சுருக்கிறத வச்சுக்கிட்டு விஜயா வந்து ரோகிணியை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. இங்கே பூசை தாங்க முடியாமல் அங்கே ஓடுதாங்க இங்கே ஓடுதாங்க. ரோகிணியால் இது பண்ண முடியல. ஆண்டி ஆண்டி விட்டுருங்க விட்டுருங்கங்காங்க. ஆண்டி நான் சொல்லுதம்ல விட்டுருங்க அப்படின்னு கத்தி பார்க்குறாங்க. என்னடி கத்துற, முதல்ல வந்து உன் மேலே இருக்க பேயை வெளியே போக சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் தான் அது அப்படிங்கிறாங்க. அதான் வெளியே போ அப்படி இப்படிங்கிறாங்க. ஆண்டி அப்படின்னு சொல்லி உத்தியில் தூக்கி சுத்தியில் தூக்கி ரோகிணி வந்து விஜயா தலையில் ஒரே போடா போட்டிருந்தாங்க. இங்கே போட்டோடனே விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை. பொழு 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 பொழுன்னு தக்காளி சட்னி ஊற்றுது. ஆ போட்டாலே போட்டாலே போட்டாலேன்னு கத்துனோடனே எல்லோரும் ஓடி வராங்க. இங்கே விஜயா வந்து தக்காளி சட்னியோடு சரிஞ்சு கிடக்காங்க. அந்த ஆளும் விஜயாவை தூக்கி நேராக ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. போகும்போது ஏன் ரோகிணி இப்படி பண்ண வச்ச அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாங்க. அண்ணாமலை அப்படி ரொம்ப முறைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்படியா இருக்குது. அங்கிள் நீங்கள் கோவப்படாதங்க மனோஜ், நான் ஏன் அப்படி பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, என்னை வந்து ஆண்டி வந்து பாடாப்படுத்துனாங்க, வெளு வெளுன்னு வெளுத்தாங்க, அதனால் எனக்கு என்ன செய்யனே தெரியாமல் கோவத்தில் அப்படி பண்ணிட்டேன். ஆனால் ஆண்டி மேலே நான் ரொம்ப பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ரொம்ப தான் பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜயா இருக்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரொம்ப இது ஆழமாக இருக்குது, இது வந்து கிட்டத்தட்ட ஆறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும், அதனால் ஒரு மாதம் இப்படி தான் கட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பெரிய கட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ மறுநாள் காலைல பார்வதி பார்க்க வராங்க. வந்தோடனே என்ன விஷயம் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ரோகிணி வந்து சுத்தியலை வச்சு இப்படி பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. என்னது இப்படி பண்ணிட்டாளா அப்படிங்கிறாங்க. ரொம்ப உக்கிரமாக தான் இருக்கும், உன் வீட்டு பக்கத்தில் நான் வரல தாயி அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. உடனே பார்வதிக்கு விஜயா கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பார்வதி நீ வேறு இப்படி பண்ணுற அப்படிங்கிற. ஆமாம் ஆமாம், உன் சம்மந்திக்கு நீ செய்ய வேண்டிய காரியத்தை சீக்கிரம் செய், இல்லைன்னா நீ ரொம்ப சங்கடத்தை அனுபவிப்ப அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் இதுதான் உண்மை அப்படிங்கிறாங்க பார்வதி விஜயா கிட்ட. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.